மேஷ ராசி பிறப்பின் ரகசியம் என்ன சாமி?
இயற்கையாகவே மேஷ ராசி பாருங்க, ஒரு நேர்மையான ராசி தான்.
ம்
இவர்களை காயப்படுத்துவதும் இவர்களை சங்கடப்படுத்துவதற்குன்னே ஒருத்தர் வருவார். இந்த மன ரீதியா டிஸ்டர்ப் ஆகிறது மேஷ ராசிக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். மானத்துக்காக தன்மானத்துக்காக உயிரை விடக்கூடிய ராசி. எந்த இடத்துல ஒரு மேஷ ராசி இருக்கோ அந்த இடத்துல பணம் கொட்டும் சார். இவர்களை இந்த சமுதாயம் எப்பொழுதுமே நிச்சயமாக தாயார் சாபம் உண்டு, எல்லாருக்கும் அனுபவிக்க முடியாது. ஏனென்றால் ஜோதிடம் நம்ப வேணாம், ஜாதகத்தை நம்ப வேண்டாம். இப்ப நான் சொல்றேன், மேஷ ராசி யாராக இருந்தாலும் மேஷ ராசி அனைவருக்குமே இப்ப நான் சொல்றேன், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க தலையெழுத்தில் மாற்றம் ஏற்பட்டே தீரும். தாயார் வழி பிரச்சனைகள், வண்டி வாகன பிரச்சனைகள், வீடு லோன் பிரச்சனைகள், சுகம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அனைத்து மேஷ ராசி அன்பர்களும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள்
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சுக சார்.
சாமி, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ரகசியம் இருக்கும். எதுக்கு இந்த ராசியில் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் இருக்கும். நம்ம நிறைய பேசியிருக்கோம் சாமி, முன்னாடி நிறைய வியூஸ் பார்த்து சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை உண்மை உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த பிறப்பின் ரகசியத்தையும் பேசிடலாம் சாமி. மேஷ ராசி பிறப்பின் ரகசியம் என்ன சாமி?
பன்னெண்டு ராசி இருக்கும் பட்சத்துல ஏன் ஒருவர் மேஷ ராசியில் பிறப்பெடுக்கிறார்?
பிறக்கிறார். ம்
அது இன்னும் டீப்பாக உள்ள உள்ள போகும்போது நிறைய, இப்போ ஏன் அஸ்வினியில் பிறந்தார், அஸ்வினி ஒன்றாம் பதத்தில் ஏன் பிறந்தாருன்றதெல்லாம் நம்ம வருங்காலத்தில் நிச்சயமாக பேசுவோம்.
நிச்சயமா சாமி.
ஆனால் மேஷ ராசியில் ஒருவர் ஏன் பிறப்பெடுக்கிறார்? ஏன் மிதுனத்தில் பிறந்திருக்கலாமே, ஏன் கடகத்தில் பிறந்திருக்கலாமே, ஏன் மேஷத்தில் பிறக்கிறார் அப்படின்னா, பொதுவாகவே மேஷ ராசி பன்னெண்டு ராசியில் mesham முதல் ராசியாக இருந்தாலும் கூட மைண்டு வேவரிங்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இந்த மன ரீதியாக டிஸ்டர்ப் ஆகிறது மேஷ ராசிக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆ
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மேஷ ராசி வந்து ஆளுமை திறன் சூரியன் உச்சமாற வீடுன்னு சொன்னாலும் கூட அவங்கள தனியாக கூப்பிட்டு பர்சனலாக பேசுனீங்கன்னா அவங்க எவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க மன ரீதியாக, ரொம்ப மைண்டு வேவரிங். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வீட்டிலையும் சரி, வெளி உலகத்துலேயும் சரி, இவர்களை காயப்படுத்துவதும் இவர்களை சங்கடப்படுத்துவதற்குன்னே ஒருத்தர் வருவார். இது மேஷ ராசியோடைய ஸ்பெஷல்.
ம் ம்
ஏன்னா இவர் மேஷ ராசியில் பிறந்தால்தான் பிறரால் இவர் மனதளவில் பாதிக்கப்படுவார் என்பது இந்த இயற்கைக்கு தெரியும்.
ம் ம் ம்.
ஏன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் யாருக்குமே இல்லை. யாராக இருந்தாலும், பதவியில் உச்சத்தில் இருப்பவராக இருந்தாலும், சாலையோரம் வேலை செய்பவராக இருந்தாலும், நீ எதை கொடுக்கிறாயோ அது திரும்ப பெறுவாய். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இந்த மேஷராசி அன்பர்கள் எதை கொடுப்பாங்கன்னா, இவங்களுடைய ஆளுமை திறமையாலையும் இந்த சூரியன் உச்சமாகி செவ்வாய் வீட்டில் இருக்கிறதுனால இவர்களுடைய டாமினேஷன் ஜாஸ்தியா இருந்து மற்றவர்களை இவர்கள் நிச்சயமாக ஒரு கட்டத்தில் காயப்படுத்துவது, மட்டம் தட்டுவது, அடிமைத்தனப்படுத்துவது, தூக்கி எறிந்து விட்டு போவது, இதெல்லாம் செய்வாங்க. இது அனைத்துமே வேற ஒருத்தன் இவங்களுக்கு ரிட்டர்ன் கொடுப்பான்.
ம்.
இதுதான் இது ஃபார்முலா. இப்போ இது ஒரு டவுட் வரும், சார் நான் போன ஜென்மத்தில் அது மாதிரி பண்ணிட்டேன், அதனால இந்த ஜென்மத்தில் மேஷத்தில் பிறந்துட்டேனா, இல்லை இந்த ஜென்மத்திலையும் அதை நான் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டால், இயற்கையாகவே மேஷ ராசி பாருங்க, ஒரு நேர்மையான ராசி தான்,
ம். ம்.
அருமையான ராசி, மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய ராசி, மேனேஜ்மெண்ட் பவர் இருக்கிற ராசி, ஆளுமை திறன் உள்ள ராசி, மானத்துக்காக தன்மானத்துக்காக உயிரை விடக்கூடிய ராசி. ஒரு திடீர்னு ஒரு பிளான் எடுத்துட்டு வந்து கொடுத்து இதை முடிச்சிருப்பேன், நாளைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குன்னு சொன்னா டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் இது இந்த ஏலத்துக்கு யாரை போட்டா வேலை ஆகும், இந்த வேலைக்கு யாரை போட்டா வேலை ஆகும்னு அந்த மைண்டு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகி ஒரு வேலையை முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு ஆள் தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய மனைவி, தன்னுடைய குடும்பம்னு வரும்போது பெருமளவில் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு காரணம் என்னவென்றால், இவர்கள் இவர்களுடைய ஆளுமை திறனை பயன்படுத்தி மற்றவர்களை மனதளவில் காயப்படுத்தியதால் அதை திரும்ப இவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இதே மேஷத்தில் பிறப்பார்கள். மேஷத்தில் பிறந்தவர்கள் யாருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும், எவ்வளவு நல்ல விஷயங்களை உண்மையாக இருந்தாலுமே இவர்களை இந்த சமுதாயம் எப்பொழுதுமே சுற்றமும் நட்பும் குறை சொல்லிக் கொண்டேதான் இருக்கும்.
ம். ம்.
திமிர் பிடிச்சவையா அப்படின்னு சொல்லுவோம். மேஷத்துக்கிட்ட போய் சொல்லி என்ன வேற நான் தான் இப்படி ஆயிட்டேன், நீயாச்சும் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் சொல்றேன்னு சொல்லுவான் mesham. இதுதான் உண்மை. ஆனா இந்த சூரியன் உச்சமான ஒரு இடத்தில் பிறந்தனால அந்த திமிரு பிடிச்ச அந்த பேரை வந்து இந்த mesham வாங்கிறது. இப்ப பாருங்க, மேஷத்தில் ராசிநாதன் செவ்வாய் நாலாம் இடத்துல நீச்சமாகறார், பத்துல உச்சமடைகிறார், எட்டாம் வீட்டுக்கு அவரே ஆதிபத்தியம் வாங்கிறார். இது எதை குறிக்கிறது? மேஷத்தில் ஒருவன் பிறப்பிடிக்கிறான், நிச்சயமாக தாயார் சாபம் உண்டு.
ஓ! அதான் கடகத்தில் நீச்சமாக இருக்குது.
தாயார் வரி சொத்து கிடையாது.
ஓ!
தாய் தன் மகனுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்வா. ரெண்டு பையன், ஒருத்தன் mesham, ஒருத்தன் விருச்சிகம். தாய் விருச்சிகத்துக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ சில பேர் மேஷராசி என்பவர்கள் பார்ப்பாங்க, சார் எங்கள் அம்மா தான் சார் எங்களுக்கு தெய்வமே, என்ன சார் நீங்கள் அப்படியே மாற்றி சொல்கிறீங்க?
இல்லையே சார். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களா இருந்தால் டைமிங் மாதிரி அவங்க ரிஷபராசியாக இருப்பாங்க, அவங்களுக்கு இது மேட்ச் ஆகும்.
ம். ஆமாம் ஆமாம்.
ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறக்க வேண்டிய அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தான் இது மேட்ச் ஆகாது.
ம்.
பர்ஃபெக்டா அந்த முப்பது டிகிரியில அஸ்வினி ஒன்னுல இருந்து கார்த்திகை ஒன்னாம் பாதம் வரைக்கும் மேஷத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் நான்காம் இடம் அடி வாங்கணும்.
ம்.
அதுதான் mesham.
சந்தி நட்சத்திரத்துக்கு இது பொருந்தாது.
சந்தி நட்சத்திரத்துக்கு பார்க்கவே கூடாது, அது மேட்சே ஆகாது. ஏன்னா இப்போ ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா அதுல ஒரு இரநூறு பேருக்கு மே எட்நூறு பேருக்கு மேட்ச் ஆகும். அப்போ எட்நூறு பேருக்கு மேட்ச் ஆகிற ஒரு விஷயம் எப்படி இரநூறு பேருக்கு மேட்ச் ஆகாது போகும்? அப்போ அங்கே ஏதோ ஒரு தவறு இருக்கு. அப்போ நான்காம் இடம் சார்ந்த விஷயத்துல இந்த ஜாதகர் ஆடாத ஆட்டம் பாடாத பாட்டெல்லாம் பாடிட்டார். எப்போ? கடந்த காலகட்டத்தில். அதோடைய பிறவி பயனை அனுபவிப்பதற்காக பிறந்ததுதான் இந்த mesham.
ம்.
இப்ப என்ன பண்ணுவார்னா அந்த நாலாம் இடத்தை நோக்கி ஓடுவார், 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 ஓடுவார். அப்படியே எட்டி பிடிக்கலான்னு போவார், தள்ளி போவோம். மறுபடியும் எட்டி பிடிக்கலான்னு போவோம், தள்ளி போவோம். ஒரு ஸ்டேஜில் வெக்ஸ் ஆயிடுவார், விட்டுடுவார், சைலண்ட் ஆயிடுவார். அப்புறம் அது கிட்ட வர மாதிரி இருக்கும். சரி இந்த வாட்டி லக்கு இருக்குன்னு நினைச்சு மறுபடியும் போவார், மறுபடியும் தள்ளி போயிடும். மறுபடியும் கிட்ட போவார், காணாமே போயிடும். அப்போ தன்னுடைய ராசிநாதன் நாலாம் இடத்திலே நீச்சமாவது சொத்து விரயங்களையும் வீடு விரயங்களையும் தாயார் வழி சாபத்தையும் தாயார் வழி உறவினர்கள் மூலியமா பிரச்சனையும் தனக்குன்னு வாங்கிய வண்டியை அனுபவிக்க முடியாம, தனக்குன்னு வாங்கிய ஒரு வீட்டை அனுபவிக்க முடியாத, தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பெட்டை கூட மாற்ற முடியாத கஷ்டப்படக்கூடிய, ஒரு சோஃபாவை மாற்ற முடியாம கஷ்டப்படக்கூடிய, இந்த சுகத்தை சரியான முறையிலே அனுபவிக்க முடியாம கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பை இவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் இதில் அனைத்திலுமே அவர்கள் தவறுகளை இழைத்திருப்பார்கள். மேஷராசி வீட்டுக்கு யாருக்குன்னா போங்களேன், முதல்ல போன உடனே உங்களை உட்கார வைக்கிறது, இருக்கிறதுல best சேரை போட்டு உட்கார வைக்கிறது, இல்லை தங்கணும் உங்கள் வீட்டில் சொன்னால் உங்களுக்கும் டக்குன்னு அந்த இடத்த ரூமை க்ளீன் பண்ணி பெட்டெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறது. ஏன்னா நாலாம் இடத்துல ராசிநாதன் நீச்சமானதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஒரு கூலியாலோ ஒரு லேபரோ வரும்போது அந்த சேரில் உட்கார வைக்கிறது, கீழே உட்கார வைக்கிறது, வெளியே நின்று பேசுறது, இதெல்லாம் செய்திருப்பார்கள். இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு அதை அனுபவிக்கிறதுக்காக பிறந்துட்டான். அதனால இப்ப என்ன பண்றாங்க, நாலாம் இடத்துக்கு முதல் முக்கியத்துவத்தை கொடுப்பான். ஆனா இப்போ நாலாம் இடம் என்ன பண்ணும், இவனுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யும். இதுதான் சூட்சமம். நம் ஆமா, அதுதான்.
அதான் பிறப்பின் ரகசியம்.
நம்மளால எதை செய்ய முடியாதோ அதை செய்தால் நம்ம வாழ்க்கை மாறிவிடும்.
ம்.
ஆனா அதை நம்ம செய்ய மாட்டோம். இப்போ நீங்க போய் இவர்கிட்ட பேசுங்க, உங்க வாழ்க்கை மாறிட்டேன்னா அவங்கிட்ட மட்டும் என்ன பேச சொல்லாத, நீங்க வேற என்ன வேணாலும் செய்யுங்க, நான் செய்யறேன். அது எனக்கு ஈகோ ஒத்துக்காது, என் ஈகோ எனக்கு இடம் கொடுக்கல. நம்மால் எதை செய்ய முடியாதோ அது செய்தால் நம் வாழ்க்கை மாறிவிடும். ஆனால் நாம் எதை செய்ய முடியாதோ அதை செய்ய வேண்டும் என்பதுதான் பிறப்பின் ரகசியம். நல்லா கேட்டுங்க. மேஷராசிக்காரங்கிட்ட போய் உங்க அம்மா தான் தெய்வம்னா ஒத்துக்க மாட்டான், வாய்ப்பே கிடையாது. இதுதான் உண்மை. அப்போ அந்த ராசிநாதன் நாலாம் இடத்துல நீச்சமானதுனால அந்த நாலாம் இடத்தை அனுபவிக்கிறதுக்காக அவன் பத்தாம் இடத்துல போய் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துறான். தொழில், வேலை, ஹார்ட் ஒர்க்கு, சுமை, ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், நாலாம் இடத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் ஓடுறான். ஆனால் அனுபவிக்க முடியுமானா கடைசி வரையும் ஓட்டம் ஓட்டமாகவே இருக்கும்.
ம்.
பத்தாயிரம் கோடி சொத்து வச்சிருங்க மேஷராசி, நிம்மதியாக படுத்து ஜாலியாக தூங்க முடியாது. ஏதோ ஒரு லைஃப்பில் டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாக கொடுத்துரும். ஏதோ ஒரு விஷயத்தில் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. எல்லாருக்கும் அனுபவிக்க முடியாது. ஏனென்றால் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கணும், சுகமாக இருக்கணும்னா நாலாம் இடம் நல்லா இருக்கணும். ராசிநாதனே நாலாம் இடத்துல நீச்சமாவது எதை சுட்டி காட்டுகிறது? நீ அதை அனுபவிக்க முடியாது. ஏன் அனுபவிக்க முடியாது? அது எல்லாமே உனக்கு நான் கொடுத்தேன், நீ அதை அலட்சியப்படுத்தி அதில் வந்து உன்னுடைய கவனத்தை குறைச்சி அதன் மூலியமா நீ நிறைய பேரை துன்புறுத்தி இருக்க. இப்போ அதோடைய அருமை நீ நான் தெரிஞ்சுக்கடான்னு இந்த இயற்கை. இதான் உண்மை.
ம்.
சுகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பான் மேஷராசி. ஏன்னா அதை அவன் இழந்துட்டான். இழந்ததை தான் நம்ம தேடி ஓடுவோம். ஏன் இழந்துட்டான்னா அது எல்லாமே இறைவன் முதல்ல கொடுத்துக்கிறாரு, இவன் அலட்சியப்படுத்திட்டான். வேற ஒண்ணுமே இல்லை. இதான் சிம்பிள் கான்செப்ட். இப்ப என்னதான் சார் பண்ணணும்? நான் போன ஜென்மத்துல எனக்கு இறைவன் எல்லாமே கொடுத்துருக்காரு, வண்டி வாகனம் சொத்து எல்லாமே கொடுத்துருக்காரு, நான் அலட்சியப்படுத்திட்டேன். இந்த வாட்டி வந்து இறைவன் வந்து எனக்கு வந்து இதெல்லாம் தேடி ஓடுற மாதிரி வச்சுட்டாரு, இப்ப நான் என்னதான் செய்வது அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
பல பேர் கேட்பாங்க.
ஏகப்பட்ட பேருக்கு இந்த டவுட் வரும், பயங்கரமான டவுட் இருக்கும். சரி, அதாவது ஜோதிடம் நம்ப வேணாம், ஜாதகத்தை நம்ப வேண்டாம், நியூமராலஜி நம்ப வேண்டாம். இப்போ நான் சொல்கிறேன், மேஷ ராசி யாராக இருந்தாலும் ஆயிரம் கோடி சொத்து இருந்தாலும் நிம்மதியாக படுத்து ஹாயாக தூங்க முடியாது. அஸ்வினியாக இருக்கட்டும், பரணியாக இருக்கட்டும், கிருத்திகை ஒன்றாம் பதமாக இருக்கட்டும், ராசிநாதன் நாலுல நீச்சம். தாயார் வழி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வண்டி வாகனங்கள் பிரச்சனை உண்டு. கனவுகள் அதிகமாக இருக்கும். பங்களா கட்டணும், பென்ஸ் வாங்கணும், பிஎம்டபிள்யூ வாங்கணும், சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், இதெல்லாம் இருக்கும். ஒருவேளை இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. இல்லை என்றால் அதை தேடி ஓடுவீங்க. உங்களுக்கு சமுதாயத்தில் கெட்ட பேர், ஆணவம் பிடிச்சவன் திமிர் பிடிச்சவன் பேர் இருக்கும். நீங்கள் உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள், மன ரீதியாக ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. உடம்பு ஹீட் உடம்பு. இதில் யாருமே இல்லைன்னு ஒருத்தவங்க நம்ம கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அவர்கள் மேஷராசியாக இருக்க வாய்ப்பில்லை. அப்படியும் மீறி மேஷராசியாக இருந்து ஒருத்தவங்க இதை இல்லைன்னு கமெண்ட் பண்ணுறாங்கன்னா அவர்களுக்கு நம்மளை பிடிக்கவில்லை, அவ்வளோதான்.
ம்.
சார் உங்களை என்ன பிடிக்கலன்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் ஒரு சுவையான உணவு கொடுத்தா கூட அதில் உப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களை எனக்கு பிடிக்கல, அதை நான் எப்படி வெளிப்படுத்துவேன்?
ம்.
உணவு நல்லா இல்லைன்னு.
ஆகாதவங்க கைப்பட்டா குத்தம்ன்ற மாதிரி.
நின்னா குத்தம், உக்காஞ்சா குத்தம். மாமியார் உடச்சா மண் சட்டி, மருமகள் வச்சா பொன் சட்டி ஏதோ சொல்லுவாங்க, அது சரியா எனக்கு தெரியல.
ம்.
அந்த மாதிரி இதுதான் ஃபேக்ட். இறைவன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துக்கிறான், நீங்க அலட்சியப்படுத்துனீங்க. இப்போ ஒன்று அதை தேடி ஓடுவீங்க, சொத்து, வண்டி, வாகனம், தாயார் வழி உறவினர்கள், தாயார் வழி பிரச்சனைகளை தேடி ஓடுவீங்க. ஒன்று, ஒருவேளை சிலருக்கு இந்த இயற்கை இந்த பிரிவில் நிறைய கொடுத்துருக்கோம், கொடுத்தும் அனுபவிக்காத விடும். இதுதான் பிரச்சனை சார்.
ம்.
மேஷத்துக்கு இருக்கிற மெயின் டிராபேக் இதுதான். அப்போது பத்தாம் இடத்துல ராசிநாதன் உச்சம், எட்டாம் இடத்தோடைய ஆதிபத்தியம் ராசிநாதன், நாலுல நீச்சம், ஒன்னு எட்டுக்குரியவனே ராசிநாதன் ஆயிடுறான். கடுமையான போராளிகள் சார். மேஷ ராசியில போய் ஒருத்தன் கடலுக்கு போக சொல்லுவாங்களேன், சூறாவளியோட தான் திரும்பி வரும்.
ம்.
உள்ள போனேன் சார், டக்குன்னு சூறாவளி நாங்கள் கடலுக்கு ஓடியாந்துட்டேன், மீன் பிடிக்க முடியல. ஏன்னா எட்டு போராடும், போராட்டத்துக்கு பிறகு அவர்கள் வாழ்க்கை.
அங்கேயும் சந்திரன் நீச்சம்.
சந்திரன் வேற நீச்சம் எட்டுல. அப்போ ஒரு மேஷ ராசியாக நீங்கள் பிறந்து விட்டால் நீங்கள் யாராக இருப்பினும் உங்கள் தாய் கொடுமையானவராகவே இருந்தாலும் தாயோடைய காலில் போய் சரணாகதியே உழுந்துடணும். ஒன்று.
அதான் பரிகாரம்.
ரெண்டாவது முக்கியமான ஒரு ஆலயம் நான் சொல்றேன்.
ம்.
நம்ம எப்பவுமே சகுனம் நிமிர்த்தம் இதுக்கு தான் நம்ம நாளைக்கு பேச போகிறோம், என்ன பேச போகிறோம், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஏன் வந்து நான் எதுவுமே முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணுறதுலன்னா, இப்போ நான் ஒரு மெக்கானிக்காக இருக்கேன். நாளைக்கு காலையில் நம்மக்கிட்ட ஒரு ஆர் ஒன் ஃபைவ் வரப்போகுது, அதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும். எப்படி பண்ணணும்னு ஒரு கேட்லாக் எடுத்து படித்தாலோ இல்லை இன்னொரு மெக்கானிக் கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டாலோ, நான் மெக்கானிக் கிடையாது. நான் ஒரு மெக்கானிக்னா என்கிட்ட பல்சரும் வரும், ஆர் ஒன் ஃபைவும் வரும், டிவிஎஸ் பிட்டியும் வரும், எக்ஸலும் வரும், ஜூபிட்டரும் வரும், ஆக்டிவாக வரும். நான் ஒரு சலூன் கடை வச்சுக்கிறேன்னா சுருட்டை முடிக்கிறேன்னு வருவான், நீட்டு முடிக்கிறேன்னு வருவான். யார் வந்தாலும் நான் வெட்ட போகிறேன். அப்போது நான் ஒரு டிரைவர்னா எந்த வண்டி கொடுத்தாலும் நான் ஓட்ட போகிறேன். நான் ஒரு கேமராமேன்னா எந்த கேமரா கொடுத்தாலும் நான் ஆப்ரேட் பண்ண போகிறேன். அப்போ நம்ம ஒரு துறையில் இருக்கிறோம்னா அந்த துறை சார்ந்த விஷயங்களை நைட்டு ஒரு மணிக்கு தட்டி எழுப்பி கேட்டாலும் சொல்லணுன்றது தான் என்னுடைய கருத்து. அதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா அந்த துறையில் நான் இன்னும் முழுமை அடையவில்லை என்று நான் கருதுகிறேன். அதனால் எந்த ஒரு ஷூட்டுக்குமே எந்த ஒரு வீடியோக்குமே நான் மாட்ட போவேன். எனக்கு வரக்கூடிய கேள்வியை astrology ரீதியாக கனெக்ட் பண்ணுவேன், சகுனத்தையும் நிமித்தையும் பார்ப்பேன், சொல்லுவேன், அது பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போது இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்கும் போது திடீர்னு காலைல ஒருத்தவங்க பேசுகிறாங்க. சரி பேசிட்டாங்க, ரெண்டு மூணு சகுனம் வேலை செஞ்சிச்சு, எதை எடுக்கிறதுன்னு அப்படியே வந்து உட்காடுறேன். மறுபடியும் அவங்ககிட்ட இருந்து கால் வருது. என்னன்னு கேட்குறேன், தெரியாமல் கை போட்டுருச்சுன்றாங்க. அப்போது அவங்க காலையில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வராங்க, அதுவும் நான் அனுப்பிச்சி விட்ட கோயில் தான். அப்போ அது கூட பாருங்களேன், எப்படி அந்த சகுனம் இறைவன் எப்படி டிராவல் ஆகிற பாருங்க. அவங்க போயிருக்காங்க கோயிலுக்கு, அவங்க கையில நெல்லிக்கனி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அந்த கோவில் சுவாமி பேரு நல்லிணக்கீஸ்வரர்.
ம். ம்.
நல்லிணக்கத்தை கொடுக்கக்கூடிய நல்லிணக்கீஸ்வரர், நல்லிணக்கம். அப்போ மேஷராசியில் பிறந்தவர்கள் நல்லிணக்கம் இல்லாதவர்கள் நான் சொல்ல வரல. உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை வெளியுலகம் பார்க்க வேண்டும். அதை மூடி வச்சிருக்கு, ஒரு திரை வந்து க்ளோஸ் பண்ணிருக்கு. நீங்க என்னதான் கொட்டி கொட்டி என்னதான் செஞ்சாலும் ஆத்மார்த்தமா செஞ்சாலும் இடையில ஒருத்தன் வந்து தட்டி போயிடுவான் பிரைஸ். ஒருத்தர் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு ஒரு மேட்ச்ல, கடைசி ஓவர்ல வந்து ஒருத்தன் என்ன பண்ணிருப்பான்னா ஒரு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும்.
அவன் என்ன பண்ணியிருப்பான், அப்பதான் இறங்கியிருப்பான். ஒரு மேட்ச் பரபரப்பாக இருக்கும், ஒரே பால்ல சிக்ஸ் அடிச்சிருவான், மேன் ஆஃப் the match அவங்க தான். அவனை பற்றி உலகமே பேசும். ஆனால் இவன் சிங்கிள்ஸு ஃபோரு சிக்ஸ்னு அடிச்சு அடிச்சு ஓடி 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 நூறு சன்னு சேர்த்துட்டு நூற்றி ஒரு ரெண்டில் அவுட் ஆகி வெளியே வந்திருப்பான். யார் இந்த mesham. இவன் அசால்ட்டை தட்டிட்டு போயிட்டே இருப்பான். ஒரே பால்ல ஒரு சிக்ஸ் மேட்சே இவனால தான் ஜெயிச்சு தருவான். அது மாதிரி தன்னுடைய நான் படுகின்ற பாடுக்கு அவார்டு ஃபங்க்ஷன் வரும்போது வேற ஒருத்தன் தட்டின்னு போயிடுவான். அவன் அந்த நல்லிணக்கத்தை, இந்த திரையை வெளி உலகத்துக்கு காட்டாமல் மறைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த இயற்கை. ஏனென்றால் தாயார் வழி சாபங்கள் உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆத்மார்த்தமா ஒரு தாய் வந்து மேஷராசியை வாழ்த்தணும் சார். இப்போ மேஷராசியில ஒரு குழந்தை இருக்கு, ஒரு அம்மாவோ அப்பாவோ இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார் என்ன சார் பேசுறீங்க, என் குழந்தைக்கு போய் நான் வந்து ஆப்போசிட்டாக வேலை செய்வேனா? astrology யே என்ன கான்செப்டாக இருக்குது, மூட நம்பிக்கை சார் நீங்கள் பேசுறதுல ப்ராக்டிக்கலாக ஒத்து போகுமாலாம் கேட்பாங்க. யார் கேட்பாங்கன்னா marriage ஆகாத டீனேஜ் பசங்க, காலேஜ் பசங்க இருக்கிற வீட்டில் இருக்கிற பேரண்ட்டு நம்மளை பார்த்து இந்த கேள்வி கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறேன் என்றால், இன்னொரு பத்து வருஷம் போட்டோம், உங்கள் பொண்ணுக்கு marriage பண்ணுங்க, உங்கள் பையனுக்கு பொண்ணு எடுங்க, அதற்கப்புறம் மேஷத்தோடைய முழுமையான குணத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். பொண்ணே சொல்லிடும் வீட்டுக்காரர்கிட்ட. மேஷ ராசியில் ஒரு பொண்ணுன்னா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லும், உங்கள் அம்மா ஓகே, எங்கள் அம்மா நாட் ஓகேன்னு சொல்லிடும். அது marriage உக்கு அப்புறம் தான் அந்த மேஷராசியுடைய பெற்றோர்களுக்கே தெரியும்.
ம்.
கடுமையான உழைப்பாளிகள், சுகத்தை தேடி ஓடுவார்கள், சொத்து சுகத்துக்கு ஆசை உண்டு, பிரம்மாண்ட வாழ்க்கை வாழ நான் கடுமையாக உழைக்கிறேன், நாலாம் இடத்தோடைய வெற்றி அடையணும், எட்டாம் இடத்துடைய ஆதிபத்தியம் என்கிறார். சூரியனுடைய உச்சமான வீடு, செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைந்த வீடு, கேதுவோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், கிருத்திகையுடைய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கக்கூடிய இடம். நல்ல சூப்பரான போல்டான நபர்கள். இவர்களுக்கு மகாலட்சுமியுடைய அம்சம் உண்டு. mesham இருக்கும் வீட்டில் நிச்சயம் எந்த இடத்துல ஒரு மேஷராசி இருக்கோ அந்த இடத்துல பணம் கொட்டும் சார். எந்த இடத்துல ஒரு மேஷராசி இருக்கோ அந்த இடத்துல நிச்சயமாக பணம் கொட்டும். எந்த வேலைக்கு வேணாலும் ஒரு மேஷராசி வந்து இது வந்து நம்மளா செட் பண்ணிலாம் செய்யக்கூடாது, இயற்கையாக அமையணும். மேஷராசி நீ அவனை வச்சுக்கிறேன், வேலையை நல்லா ஓடுதான் பார்க்குறேன், பணம் வருது, இயற்கையாக அந்த மேஷராசி உள்ளே வரணும். அது பயங்கரமான பண பொருளாதாரத்தை பெருமளவில் ஈட்டு கொடுக்கும். ஏன்னா மேஷத்தில் தான் சூரியன் உச்சமடைகிறார். சூரியன் இருக்கிற இடத்துல சூரியனுடைய வீடாக இருந்தாலும், சூரியன் உச்சமடைகிற வீடாக இருந்தாலும் அங்கே பொன்னும் பொருளும் குவிந்து கிடக்கும். ஒரு ராஜா கிட்ட என்ன இருக்குமோ அனைத்துமே அந்த இடத்துல இருக்கும். அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ அந்த இடத்துல இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நம்ம இந்த மேஷ ராசியில நாலாம் இடம் சார்ந்த சொத்து, தாயார் வழி பிரச்சனைகள், வண்டி வாகன பிரச்சனைகள், வீடு லோன் பிரச்சனைகள், சுகம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அனைத்து மேஷராசி அன்பர்களும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பிறப்பு எடுத்ததற்கே காரணம் இந்த நாலாம் இடத்தை ஜெயிப்பதற்கு தான். இந்த நாலாம் இடத்தை ஜெயிப்பதற்கு தான் உங்களுக்கு இந்த பிறப்பே. நீங்க என்ன பண்ணணும்னா சார், இது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நாலாம் இடத்துல அவங்க ஜெயிக்கணும். ஆனால் நாலாம் இடத்துல நீச்சம் ஆயிடுச்சு. நீச்சமான இடத்துல எப்படி ஜெயிக்கிறது? அப்போ பத்தாம் இடத்துல வேலை செஞ்சால் நாலாம் இடம் வேலை செய்யும். நல்லா கடுமையாக உழைச்சா உனக்கு வண்டி கிடைக்கும், வீடு கிடைக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, நாலாம் இடத்திலே நீங்கள் செய்த தவறுக்கு உண்டான தண்டனை அனுபவித்த பிறகே தான் பலன் உண்டு. நீங்கள் ஒரு தண்டனை பண்ணிட்டீங்க, அந்த தண்டனைக்கு உண்டான டைம் பீரியட் முடிஞ்சாதான் அந்த நாலாம் இடம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக வேலை செய்யும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மேஷராசியில் யாராக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், முதல்ல உங்க தாயார் வழி, இதே மேஷ ராசியில பிறந்து நாலுல ராகு இருந்தாலும், லக்னத்துக்கு நாலுல ராகு இருந்தாலும் கண்டிப்பா தாயார் வழி ஹெவியான பிரச்சனை இருக்கும். எல்லாருக்குமே இருக்கும், சில பேருக்கு ஹெவியா இருக்கும். என்ன பண்ணணும்னா, முதல்ல உங்க தாயார் கூட சுமூகமான உறவு நிலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, மேஷராசி அனைவருக்குமே இப்போ நான் சொல்கிறேன், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் தலையெழுத்தில் மாற்றம் ஏற்பட்டே தீரும். இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. தொண்ணூறு நாளில் ஒரு மாற்றம் தெரியலன்னா என்னை வந்து கேளுங்க, நான் சொல்லிடுறேன். ஏன்னா பேசிகிட்டே இருக்கும், மணி அடிக்குது.
ம் ம்
அவங்க வாழ்க்கையில் நிச்சயம் அந்த மணி கூட பாருங்க, கிழக்குலேருந்து எனக்கு சவுண்டு வருது.
திரௌபதி அம்மன் கோயில் அது.
எனக்கு கிழக்குலேருந்து அந்த சவுண்டு வருது. அப்போது இது அடுத்த சகுனத்தை காட்டுகிறது. மணி என்பது மேஷத்தை குறிக்கிறது. அப்போது எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, படப்பை அப்படி ஒரகடம் பக்கத்துல, படப்பையை தாண்டினா ஒரகடம், ஒரகடத்தை தாண்டிங்கன்னா எழுச்சூர் அப்படின்னு ஒரு ஊர். இந்த எழுச்சூர் என்ற ஊர்ல நல்லிணக்கீஸ்வரர்னு ஒரு சிவன் கோயில் சார்.
ம்
இந்த கோவிலுக்கு ஒரு மேஷ ராசியிலே பிறந்தவர்கள் யாராக இருந்தால் சார், இப்போ கோவில் வந்து இந்த ராசிக்காரங்க தான் வந்து வழி பண்ணணும்னு யாரும் கட்டலை. ஆனால் நம் இந்த ராசிக்காரர்கள் அங்க டச் ஆகும் போது என்ன ஆகும்னா பயங்கரமான மாற்றம் தெரியும் சார். ஒரு நூறுரூபா நோட்டு கிழிச்சிட்டு ரெண்டு நோட்டையும் ஒன்றா ஓட்டினீங்கன்னா ஓட்டணும். ஒரு நூறுரூபா நோட்டு கிழிச்சிட்டு ஒரு இரநூறுவா நோட்டு கிழிச்சிட்டு மாற்றி மாற்றி ஓட்டினீங்கன்னா மிஸ்மேட்ச் ஆகும். நம்மளுக்கு இருக்க பிரச்சனைக்கும் நாம் செல்லக்கூடிய ஆலயத்துக்கும் மிகப்பெரிய தொடர்புகள் உண்டு. ராசிநாதன் நாலுல நீச்சம் ஆயிட்டார். நல்லிணக்கீஸ்வரரை போய் பாருங்க. எழுச்சூர், ஊர் பேரு எழுச்சூர், எழுச்சலூர்ல எழுச்சூர். ஒரகடம் பிரிட்ஜ், காஞ்சிபுரத்துல இருந்து வந்தீங்கன்னா ஒரகடத்துக்கு முன்னாடி, சென்னையிலேருந்து போறீங்கன்னா ஒரகடத்தை தாண்டி இடது பக்கம் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ஊர்ல போனீங்கன்னா நிசப்தமான ஒரு சிவன் கோயில். வடக்க பார்த்து அங்க முருகப்பெருமான் இருப்பார், கிழக்க பார்த்து சிவன், தெற்க பார்த்த அம்பாள், வடக்க பார்த்த சுப்பிரமணிய சுவாமி. இந்த கோயிலில் மிகப்பெரிய ஒரு ரகசியம் இருக்குது. அதை சொல்லலாமா கூடாதான்னு எனக்கு தெரியாது. அதை வந்து நான் அந்த நிர்வாகத்துக்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ நான் அதை சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்களேன், எல்லாருமே அந்த ஒரு விஷயத்துக்காக எல்லா கூட்டமும் கூடி அங்கே எதனா ப்ராப்ளம் கிரியேட் ஆயிடுச்சுன்னா அதை நம்மளுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஆகிடும். அதை நிச்சயமாக நான் நிர்வாகத்துக்கிட்ட கேட்டு சொல்லலான்னு நிர்வாகம் சொல்லிச்சுன்னா நிச்சயமாக நான் சொல்லிடுறேன். அந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, காஞ்சி மடத்துடைய ஐம்பத்தி நாலாவது மடாதிபதியோடைய ஜீவ சமாதி இருக்குங்க. அதிஷ்டானம் அங்கே இருக்குது. பயங்கரமான ஒரு சேஞ்சஸ் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நல்லிணக்கீஸ்வரரால் வரப்போது. மகாலட்சுமி, எனக்கு கஜலட்சுமிக்குன்னு ஒரு கோயில் இருக்குது சார். கஜலட்சுமிக்குன்னு அந்த இடத்துல ஒரு தனியாக கோயில் இருக்குது. அதான் நெல்லிக்கனின்னு சொன்னாங்க அவங்க. அப்போதான் ஸ்ட்ரைக் ஆச்சு.
எனக்கே அதான் யோசனையாக இருந்துச்சு, சிவன் கோயில் அப்புறம் நெல்லிக்கனின்னு யோசித்தேன்.
கஜலட்சுமி
இவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருந்தால் நெல்லிக்கனி வரும்ல.
இல்லை இல்லை பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற இந்த மேஷராசி அன்பர்களே, உங்கள் தாய்கிட்ட போய் உங்களால் ஈகோ விட்டுட்டு மன்னிப்பு கேட்க முடியல, நானே மன்னிப்பு கேட்டாலும் என் தாய் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணல, சொத்து பிரச்சனை தீரலை, சொத்து விற்க முடியல, வாங்க முடியல, வாங்கின சொத்து அனுபவிக்க முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, வண்டி வாங்கணும், வாங்கின வண்டிக்கு இஎம்ஐ கட்ட முடியல, உடம்பு ஆரோக்கியம் இல்லை, யாராக இந்த இந்த பிரச்சனைக்குள்ளே தான் mesham அடங்கும். நேராக எழுச்சூர் சிவன் கோயிலுக்கு போவேன். நல்லிணக்கீஸ்வரன் சுவாமி சார். எவ்வளோ கோவிலில் நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் வரும், நீங்கள் கேட்குற பேமெண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் கோயிலை பற்றி பேசுங்க. இது வரைக்கும் அந்த மாதிரியா நான் ஒரு கோயிலை கூட நாங்கள் பேசுனது.
ம் ம் ம்
ஏன்னா எங்கேயோ ஒரு குட்கிராமத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒருத்தன் நம்ம வீடியோ பார்த்து என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, இவருடைய வீடியோவில் மாறிடாதா, இந்த வீடியோவில் மாறிடாதான் தள்ளி தள்ளி பார்ப்போம். அவனே இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கோ முந்நூறுரூவாய்க்கோ ஒரு ஒன் மந்த் பேக்கேஜை போட்டு அந்த ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கடன் வாங்கி ரீசார்ஜ் பண்ணி வாழ்க்கை மாறிடாதான் பார்க்குறான்ல. அப்போது நம்ம பணத்துக்காக இங்கே வாங்கி ஒரு கோயிலை ப்ரமோட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இறைவன் ஒரு நாள் என்னையும் அந்த மாதிரி ஒரு வீடியோ பார்க்க வச்சுருவார்.
ம்
என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிடாதான் நான் பார்த்துன்னு இருப்பேன். நம்ம என்ன செய்கிறோமோ அது நம்மளுக்கு நடக்கும்.
நிச்சயமா சார், நிச்சயமா
அதனால் ஏதோ ஒரு கடைக்கோடியில் ஒரு குட்கிராமத்தில் இருக்கிறவங்களுடைய ஒரு வாழ்க்கை, ஒருவனுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நம்ம தேடி தேடி அலைந்து அலைந்து போய் சில கோவில்களை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை தகவல்களை சேகரித்து வைத்துக்கொண்டு சகுனம் என்ன சொல்கிறது, நிமித்தம் என்ன சொல்கிறதுன்னு பேசினார். அதனால் மேஷராசி என்பர்களே, எழுச்சூர் சிவன் கோவிலுக்கு போயிட்டு தயவு செய்து உங்களுடைய நேரத்தை கொஞ்சம் செலவு செய்யுங்க. போனால் அப்படியே போயிட்டு அப்படியே விஐபி மாரி வராதிங்க. போயிட்டு ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், முடிந்தால் ஒரு ஒன்றரை மணி நேரமாச்சு ஒரு கோயிலில் நேரத்தை செலவு செய்யுங்கள். அங்கே பார்க்கிங் வசதி கொஞ்சம் கம்மி, ரோட்டில் வண்டிலாம் ஓரமாக விடுங்க. நாளைக்கு போனால் அந்த ஊரில் ரொம்ப ஜாம் ஆகி ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நம்மளை கொஸ்டின் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வண்டியெல்லாம் கொஞ்சம் நல்லா ஓரமாக, ஏன்னா பார்க்கிங் வசதி கொஞ்சம் குறுகலான இடம், ரோடு ஒரு கிராமத்துள்ள இருக்கும். கோயிலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறைய கோயிலை பற்றி பேச முடியும். உங்கள் வாழ்க்கை பெரிய லெவலில் மாறப்போகிறது. மேஷ ராசிக்கு தொண்ணூறு நாளில் ஒரு மாற்றம் உண்டு சார். நீங்கள் வாங்க மோதிரம் கொடுக்குறேன், யாகம் பண்ணுறேன்லாம் நான் சொல்ல மாட்டேன். சொல்கிற கோயிலுக்கு போங்க. மாற்றம் தெரியலன்னா அதுக்கு நான் கேரண்டி. நான் என்ன இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா பாண்ட் பேப்பர் எடுத்துன்னு வந்துட போகிறேன்.
நிச்சயமா சார்.
ஏன்னா எல்லாத்துக்குமே கேரண்டி வாரண்டின்னு ஒன்று இருக்குது. டயரு, காருக்கு டயர் மாற்றினா வாரண்டி தரேன். பல்பு மாற்றினா தான் கிடையாது. பல்புக்கு மட்டும் என்றைக்குமே வாரண்டி கிடையாது. எலக்ட்ரிக்கலுக்கு மட்டும், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் தான் கிடையாது. மற்றபடி எல்லாத்துக்குமே வாரண்டி உண்டு. அதுக்கே இப்போ டியூப் லைட்டுக்கு இதுக்கெல்லாம் தரான், ஒன் இயர் வாரண்டி தரான்.
ஸோ அதனால் astrology க்கு ஏன் வாரண்டி கிடையாது? நான் தரேன், நீங்கள் போங்க, சரணாகதியாக இறைவன் நம்புங்க, உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. நாலாம் இடத்தில் செய்த தவறை அனுபவிப்பதற்காக இந்த பிறவியிலே மேஷத்திலே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். இன்னொரு முக்கியமான ரகசியம் என்னென்னா, சில பேருக்கு மேஷராசியில் பிறந்து அம்மா கூட அப்பா அம்மா கூட பயங்கர பாண்டிங் இருக்கும். இவங்களுக்கு என்ன தெரியுமா, அந்த அம்மாவுடைய பாண்டிங்காலேயே வாழ்க்கை ஸ்பாயில் ஆகும். ஒருத்தருக்கு யோசிப்பார், அம்மா கூட நம்ம நல்ல பாண்டிங்கில் இருக்கும், இவர் அம்மாவுக்கு நம்மளுக்கும் ஆகாதுன்றாரு. ஏன்னா அம்மா பார்த்த வரன், அம்மா பார்த்த பொண்ணாலே இவர் வாழ்க்கை ஸ்பாயில் ஆகும். ஆக மொத்தம் உனக்கு ஆப்பு எல்லாமே நாலாம் இடத்துல தான். அப்ப அம்மா விட்டு வெளியே வந்தோமா? கிடையாது. யாரெல்லாம் அம்மா விட்டு வெளியே வந்தீங்களோ அவங்களுக்கு அம்மாவுடைய சாபத்தால் பிரச்சனை. யாரெல்லாம் அம்மாவோட ஒட்டி இருக்கீங்களோ அம்மாவுடைய நல்ல அதிக அன்பால உங்களுக்கு பிரச்சனை. எங்க போனாலும் இந்த இயற்கை மூடாது, எப்படி சுத்தி வட்டம் கட்டி உன்னை பிளான் பண்ணி செய்யணுமோ செஞ்சிடும் சார். இயற்கையால் படைக்கப்பட்ட நம்மளே அவ்வளோ கிரிமினலாக யோசிக்கிறோம். ஒரு வாட்ஸ்அப்பை யாரும் பார்க்க முடியாத அளவுக்கு செக்யூரிட்டி லாக் போடுறான், ஃபேஸ்புக்கை பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிரத்தி எட்டு பாஸ்வேர்டு வச்சுக்கிறோம். அப்போ நம்மளுக்கே இந்த அறிவை கொடுத்த இயற்கைக்கு எவ்வளோ பெரிய செக்யூரிட்டி மைண்ட் இருக்கும், அதை யோசிக்கிறோம் நம்ம. mesham என்றால் நாலாம் இடம் பாதிப்பு உண்டு. அதை நாலாம் இடத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று அவன் போய் பத்தாம் இடத்தில் தன் வேலையை செய்கிறான். பத்தாம் இடத்துல இருந்து நேராக நாலாம் இடத்து செவ்வாய், உச்சமான செவ்வாய் பார்க்கிறார். வெற்றி வரும். நல்லிணைக்கு ஈஸ்வரரையும் தெய்வநாயகி அம்பாளையும் பாருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தோட ஒரு மூணு மாசத்துல சந்திப்பீங்க. இந்த bhakthi infinity யில கண்டிப்பா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுவீங்க.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
நன்றி சார்.